News கேட்டோன்னே பயங்கர கவலையாயிடுச்சு. ரொம்ப ரொம்ப கவலையாயிடுச்சு. vijayakanth சார் எங்களை விட்டுட்டு போயிட்டு. What a great man. ரொம்ப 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 கிரேட் மேன். நிறைய படம் நான் பண்ணியிருக்கேன். Miss you sir. என்னோட குழந்தைக்கு அவர் தான் வந்து பேர் வச்சார். நல்ல ம மனிதர் சொல்றது எல்லாரையும் நல்லா பாதுகாப்பாக இருப்பார். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் வாய் எல்லாரும் நல்லா சாப்பிடணும், சந்தோஷமா இருக்கணும், யாருமே திட்டக்கூடாது. அப்படி இருக்கிற ஒருத்தர் கடவுளே எப்படி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தாருன்னு தெரியல சார். ரொம்ப மிஸ் பண்றேன் சார், உங்களை நான் பார்க்க முடியலையேன்னு ரொம்ப கவலையா இருக்கு. லாஸ்ட்டாக நான் கொஞ்சம் ஒன் இயருக்கு முன்னாடி தான் பார்த்தேன், ஒன் இயரா டூ இயர்ஸ். அப்போ ஒருத்தர் ஒரு டெத்துக்கு ஐவிசிசி சார் இறந்தனால போயிருந்தேன். போயிருக்கும் போதும் அவர் எனக்கு நேராக வந்தார். நேராக வந்துட்டு நான் இழைச்சது பார்த்துட்டு உடனே எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டார், என்ன உடம்பு சரியில்லைன்னு. இல்லை சார், நான் இழைக்கிறதுக்காக உடம்பு பார்த்துங்க மாஸ்டர், ப்ளீஸ் மாஸ்டர்னு அவர் எனக்கு சொன்னது மறக்கவே மாட்டேன் வாழ்க்கையில். நிறைய சொல்லிட்டு போகலாம், எவ்வளோ படங்கள் ஞாபகமாக.
கடவுளே, இப்படி ஒரு வேதனையை எதுக்காக எனக்கு கொடுத்த, இந்த என்னால தாங்கிக்கவே முடியலன்னு கண்ணீர் விட்டு கலா மாஸ்டர் அவங்க இப்ப ரொம்பவே உருக்கமா ஒரு சில விஷயங்களை சொல்லி அழுதுருக்காங்க. இப்ப அந்த வீடியோவை பதிவிட்டு என்னால இப்ப அங்க இருக்க முடியாம போயிருச்சே அப்படின்னு சொல்லி வேதனைப்பட்டு அழுதுருக்காங்க. vijayakanth அவர்களுடைய மறைவு செய்தியை கேள்விப்பட்டதுமே ஒட்டுமொத்த தமிழகத்துல இருக்க தொண்டர்கள், ரசிகர்கள் எல்லாருமே உடனடியா அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்த நேர்ல போயிட்டு இருக்காங்க. இப்ப ரொம்பவே கூட்டமும் அதிகமாயிருச்சு. vijayakanth அவர்களுடைய உடலுக்கு நேர்ல அஞ்சலி செலுத்த பிரபலங்களும் அரசியல் தலைவர்களும் போயிட்டு இருக்காங்க. பிரேமலதா அவங்க கண்ணீரோட ரொம்பவே அழுது உடைஞ்சு போயிருக்காங்க. எல்லாருமே இப்ப அவங்களுடைய குடும்பத்துக்கு ஆறுதலை சொல்ல அஞ்சலி செலுத்தவும் நேர்ல போயிருக்காங்க. நம்ம சார்பாகவும் அவங்க குடும்பத்துக்கு ஆறுதலை தெரிவிச்சுக்கலாம்.